அடுத்ததாக பார்க்கும் பொழுது இந்த புத்திர சம்பந்தப்பட்ட புத்திர பாவக சம்பந்தப்பட்ட விஷயங்களை நமக்கு விளக்கிறதுக்காக வருகிறார் நம்முடைய முன்னாள் மாணவர் இந்நாள் ஜோதிடர் செந்தில்நாதன் ஐயா அவர்கள். அவர்களை கைகளை தட்டி வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் நமச்சிவாய போற்றி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டு அப்படியே யோசனையிலே தூக்கத்திலே இருக்கீங்களா? மதிய வணக்கம். குருமார்களுடைய பொற்பாதத்தை வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேங்க. அடியேன் செந்தில்நாதன், ஜோதிடம் கற்றுட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐங்கரன் சாஃப்ட்வேரில் ஜாதகம் யாராவது போட்டிருக்கீங்களா? சாஃப்ட்வேர் வாங்கி பயன்படுத்துகிறீங்களா இல்லைங்களா எல்லாரும்? இது நம்ம சாஃப்ட்வேரில் போட்ட ஒரு ஜாதகம் தாங்க. இதெல்லாம் எதுக்காகனா உங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் காமிக்கிறேங்க. நானும் கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாக ஒரு சாஃப்ட்வேர் பேர் சொல்லிங்க பயன்படுத்திட்டு தான் இருக்கேன். அதை விட 4லேருந்து 5 மடங்கு விலை குறைவான சாஃப்ட்வேருங்கிறதுக்காக நம்மளுக்கு இதாக இல்லைங்க, விஷயம் நிறையா இருக்குன்னு சொல்கிறேங்க. இதில் பார்த்தீங்களா இன்றைக்கி நம்ம அதில் எடுத்து அதில் கூட இந்த மாதிரி இருக்காது. அது கையில் எழுதுனா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னாரோட இது வந்து ஐயா அது ஒரு செகண்ட் அப்படியே அந்த 2 பகுதி 2 பேஜ் மட்டும் கொஞ்சம் வாசிங்கய்யா உள்ளே பார்த்தீங்கன்னா. ஏன்னா நேரடியாக இன்றைக்கி எல்லா சாஃப்ட்வேர்லையும் என்ன பண்ணுறாங்கன்னா டக்கு டக்குன்னு அவங்க பேர் நட்சத்திரம் இதெல்லாம் போட்டு அடுத்தடுத்த ராசி கட்டத்துக்கு வந்துடுறாங்க. இதில் இந்த கையில் எழுதுன மாதிரி இருக்கக்கூடிய பகுதி மட்டுங்கம்மா, இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் கூட வேண்டாம். இதுலேருந்து பாருங்கள் ஐயா, ஒரு மைக் கொடுங்க ஐயா. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு வாழ்த்துறதுங்கிறது ஒரு சைடுங்க, பெரிய சாஃப்ட்வேரில் கூட இந்த வசனம் இருக்காதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உற்று பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இது என்னென்னா ஒரு கையில் எழுதின ஜாதகம் மாதிரி ஒரு தெளிவான ஒரு அமைப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே முன்னாடி சாதாரணமாக கொடுக்கக்கூடிய விஷயம்லாம் டைப் பண்ணோம், அதுவே போய் எல்லாமே வெர்ஜ் ஆகிடுதுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ரொம்ப எளிமையான விஷயந்தான். 10 புக்கு போட்டிங்கன்னா சாஃப்ட்வேர் ஃப்ரீ, 5000 ரூபா வந்துச்சா இல்லைங்களா? நான் காசுக்காக சொல்லுங்க, பயன்படுத்தி பாருங்கன்னு சொல்கிறேன். நிறைய விஷயம் இன்னும் அதில் இருக்குங்க, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. எளிமையாக இன்றைக்கி தேவையான விஷயங்கள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் இருக்குங்க. இது நாங்கள் வந்து ஐயாவிட்ட சொல்லி ஒரு இடத்துல அடித்து முன்னே வாங்கின புக்கு தாங்க. இப்போ பெரிய மிஷின் வச்சுருக்கோம் பின் பண்ணுறது, மூணே விட்டதை பின் அடிச்சுன்னா நீட்டாக போச்சுங்க. இப்போ இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் ஐயா சொன்ன மாதிரி இது வந்து ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட்டுங்க. இன்றைக்கி தேவையான ஒரு சப்ஜெக்ட்டு. ஒரு நாள் முழுசுமே ஒரு முக்கியமான நபர் எடுத்தால் கூட இந்த சப்ஜெக்டை முடிக்க முடியாதுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எளிமையாக வந்து பற்றில சொல்கிறேன். இதில் என்னென்னா, புத்திர தோஷம் அப்படிங்கிறது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஏற்படுறது புத்திர தோஷம் இல்லையா? புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி, சாரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஏற்படுறது புத்திர தோஷம். இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இதற்கு என்னென்ன காரணங்கள் ஒரு 10 பாயிண்ட் வந்து அனலைஸ் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா, குழந்தைங்களே பிறக்காமல் இருக்கிறது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் எங்கிட்ட ஒரு உதாரண ஜாதகம் இருக்குது, நான் போடுறேங்க. குழந்தையே இல்லைங்க இவங்களுக்கு, 20 வருஷம் ஆகிடுச்சிங்க, 15 வருஷம் ஆகிடுச்சிங்க இல்லையா, குழந்தைங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்து இடையில இறந்து போகிறதுங்க, குழந்தை இறந்துருச்சிங்க அந்த மாதிரி அமைப்பு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்து தாய் தந்தை பிரிஞ்சு ரொம்ப வருஷமாக வெளிநாட்டிலே இருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா? அது கூட புத்திர தோஷம்தான், அதுவும் அந்த அமைப்பும் பார்த்தீங்கன்னா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த ஆண் வாரிசு இருக்காதுங்க. 5 பொண்ணு, 6 பொண்ணு, 4 பொண்ணு, எங்கிட்ட இருக்கக்கூடிய ஜாதகங்களே உதாரண ஜாதகம் இருக்குங்க. அப்போ என்னென்னா அதுவும் புத்திர தோஷம்தான், அந்த அமைப்பை சொல்கிறது கூடிய அமைப்பு தான். அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு கருச்சிதைவு ஏற்படும் நிறைய. பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் ஒரு கிளைண்ட்டு பாருங்கள், 3 பொன் குழந்தை இருக்குது, 4வது நம்மளும் சொன்ன ஆண் வாரிசு தான், அந்த குழந்தை இறந்துருச்சு, பிறந்து ஒரு 3 நாளே இறந்துருச்சுங்க. அந்த மாதிரி அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா கொடுக்கும், அதுவும் புத்திர தோஷம்தான். அதே மாதிரி குழந்தை பிறக்குங்க, ஏதாவது ஒரு ஊனம் இருக்கும் அல்லது ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லாவே இருக்குது அந்த குழந்தை, வாய் பேச முடியலைங்க, கால் நடக்க முடியல, ஏதோ ஒரு காரணங்கள் பற்றிலாம் இருக்கும். இதுவும் புத்திர தோஷத்தோட அமைப்பு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தாய் தந்தைக்கு உண்டான அந்த கண்டங்கள் வரும். குழந்தை பிறந்தவொன்னே அப்பா தவறிட்டாருங்க, அம்மா வந்து உடம்பு சரியில்லாம படுத்துட்டாங்க இல்லையா, சில ஜாதக அமைப்புலாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்தீங்கன்னா சொல்லும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு தான். பிள்ளைங்களால் வந்து ஃபஸ்ட்டு கஷ்டப்படக்கூடிய பெற்றோர்கள் நிறைய இருப்பாங்க. அதெல்லாம் இருக்கிறது ஒன்று, இல்லாமல் இருக்கிறது ஒன்று. நம்ம காதுபட நிறைய பேர் பேசியிருக்காங்களா இல்லைங்களா? அந்த மாதிரி குழந்தைங்க பற்றிலாம் இருக்கும். பெற்றோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈம காரியம் செய்யக்கூட இன்றைக்கி இருப்பாங்க பசங்களாம், ஆனால் வரமாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? நிறைய வீட்டில் நிறைய ஃபேமிலியில் இருக்குங்க. அவங்களாம் பிள்ளைங்க இருக்குங்க, அவங்க போய் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, சண்டைங்க, ஏதோ ஒரு ரீசன், அதுதான் அந்த கர்மாங்க. அந்த மாதிரி அமைப்பு இதெல்லாம் காரணம் தான். அப்போ இதுக்கு என்னென்ன காரணங்கள், அந்த புத்திர தோஷங்கிற அமைப்புக்கு உண்டான சில காரணங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அபூத்திர ராசிகள் இல்லையா, அல்லது மலட்டு ராசிகள் பேர். ஒரு சில ராசிகள் இருக்குது, அது வந்து அந்த 5ஆம் அதிபதியோடையோ குருவோடையோ புத்திர ஸ்தானத்தோடையோ இந்த தொடர்புகள் இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் அந்த புத்திர பாக்கியங்களை பற்றிலாம் அந்த குறைபாடுகள் வரும். ரிஷபம், கன்னி, சிம்மம், விருச்சகம், இந்த 4 ராசிகளும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு மலட்டு ராசிகள் பேருங்க. அது நீங்கள் ஆய்வு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தா அது போன்ற அமைப்புகள் வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அழிகிறங்கள் நமக்கு தெரியும், சனி, புதன், கேது. அழி நட்சத்திரங்கள் மூலம் கேட்ட இந்த நட்சத்திரங்களோட இன்றைக்கி அந்த நான் அடுத்த தொடர்பு சொல்கிறேங்க. சொல்லுங்கம்மா.
ஆமாங்கம்மா, ரிஷபம், கன்னி, சிம்மம், விருச்சகம், இந்த 4 ராசிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பில் வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி, சுக்கிரன், புதன் இந்த மாதிரி அமைப்புகளில் மேற்கண்ட விஷயங்களில் இந்த மாதிரி கிரகங்களோட தொடர்புகள் இருந்துச்சுன்னா புத்திர ஸ்தானத்துக்கோ குருவுக்கோ அல்லது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த 5ஆம் அதிபதினு சொல்கிறோமா இல்லைங்களா, அந்த கிரகங்களுக்கோ தொடர்பு இருந்தாலுமே அப்போ அந்த பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவகத்தில் சூரியன், சனி, ராகு, செவ்வாய் இது போன்ற கிரகங்கள் தனிச்சோ அல்லது கிரக யுத்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணலாம் எளிமையாக. அவங்க என்ன காரணமாக இருக்கும், இதுதான் ரீசனாக இருக்கும் அப்படிங்கிறது. 5ஆம் பாவகத்தில் ஒரு நீச கிரகமோ அல்லது 5ஆம் அதிபதி நீசமாகக்கூடிய அமைப்புகளோ அல்லது அந்த 5ஆம் பாவகம் வந்து பார்த்தீங்கன்னா பாவகர்த்தாரி தோஷம்னு சொல்லுவோம். இப்போ 5ஆம் பாவகம் இருக்குன்னா ரெண்டு பக்கமும் அசுப கிரகம் இருக்கும், அந்த மாதிரி அமைப்பு, அல்லது குரு அந்த மாதிரி அமைப்பில் இருப்பார், புத்திரகாரகன், இது போன்ற அமைப்புகள் இருந்தாலுமே உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா தடைகளும் தொந்தரவுகளும் பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ பரிசீலனை செய்ய வேண்டிய பாவகங்கள் இருக்கா இல்லைங்களா, அதுக்கு என்ன பாவங்கள் நம்ம வந்து பரிசீலனை செய்யலாம். இப்போ ஆண் ஜாதகம் இருக்குது அப்படின்னா அவருடைய அந்த முதல் மனைவியோடைய முதல் குழந்தை தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம் 5ஆம் பாவகம் இல்லையா, அந்த ஆண் ஜாதகத்தில் அனலைஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரண்டாம் மனைவிக்கு இருக்கக்கூடிய ஒரு முதல் குழந்தை அப்படின்னா 7ஆம் பாவகம், அந்த அமைப்புகளை நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆய்வு செய்யணும். பெண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது முக்கியமான பாவகம் தான். இருந்தாலும் அந்த 9ஆம் பாவகம் ரெண்டு விஷயத்துக்காக நம்ம வந்து எடுக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு எத்தனாம் பாவங்க? என்னங்க 5க்கு 5ஆம் பாவகம் இல்லையா? அதே மாதிரி பாக்கியஸ்தானம், இந்த ரெண்டு அமைப்புக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பாவங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி எந்த பாவகத்தை நம்ம எந்த பாவகம் வந்தாலும் சரிங்க, அந்த பாவகத்தை நம்ம அனலைஸ் பண்ணோம். ஐயா சொன்ன மாதிரி இப்போ 5ஆம் பாவகத்துக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க, லக்கணம் உட்பட 12 பாவங்களுக்கும் நீங்கள் எந்த பாவகத்தை பார்க்கணுன்னாலும் முதல்ல பரிசீலனை பண்ண வேண்டிய பாவகம் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதற்கு 12ஆம் இடம், அதற்கு 8ஆம் இடம், சாரி. அப்போ 5க்கு 8ஆம் இடம் எந்த பாவங்க? ஹலோ, 12 இல்லையா? லக்கணத்துக்கு 8ஆம் இடம். ஏன் நாம் 8ஆம் இடத்தை பார்க்குறோங்க? லக்கணத்தோட ஆயுள் எங்கே இருக்குங்க? 8ஆம் இடத்துல இருக்குது. அப்போ குழந்தையோட அந்த ஆயுளுங்க 12ஆம் இடம். அப்போ எல்லா பாவகத்தையும் இதுதான் ரூலுங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு இதை சொல்கிறேன். 5க்கு 8ஆம் இடம் 12ஆம் இடம் ஆய்வு செய்ய வேண்டிய பாவகத்தில் முக்கியமான பாவங்கள். அதற்கு என்னென்ன காரணிகள் ஒரு 10 பாயிண்ட்டு.
லக்னம் லக்னாதிபதியோட நிலைப்பாடு பார்க்கணும். முதல் ரூல் அதுதான். லக்னம் நல்லா இருக்குது, லக்னம் கெட்டு போகலை, லக்னாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கார் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாம் அதிபதி மற்றும் செவ்வாய். ஏன்னா மூன்றாம் இடம் வந்து வீரியஸ்தானம், செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா வீரிய காரகன். இந்த ரெண்டு கிரகத்தோட அமைப்புகளும் நம்ம வந்து ஆய்வு செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐந்தாம் பாவகம் ஐந்தாம் அதிபதி முக்கியமான ஒரு அமைப்பு அதுதான். ஐந்தாம் பாவகம் எப்பவுமே ஜோதிடத்தில் எந்த நீங்கள் பாவகத்தை ஆய்வு பண்ணாலும் சரிங்க, எல்லா குருமார்களும் சொல்கிறது தான். எனக்கு தெரிஞ்ச விஷயம் அதுதான். ரெண்டே விஷயந்தான், ஆதிபத்தியம் காரகத்துவம். இது ரெண்டோட அடிப்படை, ரெண்டுமே முக்கியமான வாழில் தான் ஜோதிடத்தில். அப்போ ஆதிபத்தியம் சிறப்பாக இல்லை, காரகத்துவம் சிறப்பாக இல்லை, அங்கே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ புத்திர பாக்கியத்துக்கு ஐந்தாம் ஆதிபத்தியம் இல்லையா, அந்த அமைப்பு பார்க்கணும். அப்புறம் வியாழனோட நிலைப்பாடு, குருவோட அமைப்பு எப்படி இருக்குது, கெட்டு போயிருக்காரா, எப்படி எந்த அமைப்பில் இருக்கார், ராகு கேதோட தொடர்பில் இருக்காரா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணணும். அடுத்தது 12ஆம் இடம். 12ஆம் இடங்கிறது அந்த 5க்கு 8ஆம் இடங்கிறது ஒன்று. பஞ்சனை சுகம் இல்லையா, படுக்கை சுகத்தை குறிக்கக்கூடிய பாவகம் இன்றைக்கி 12ஆம் இடம் தான். அப்போ 12ஆம் இடத்துல ஏதேனும் குறைபாடுகள் இருக்கா, நிம்மதியாக இவர் தூங்குறாரா, ராத்திரியில் வீடு தங்குறாரா, அங்கே அசுப கிரகத்தோட தொடர்பு ஏதாவது இருக்கா? ஏன்னா ஐயா நம்ம இவர் சீனிவாசன் ஐயா சொன்ன மாதிரி தாம்பத்திய சுகமும் புத்திர பாக்கியமும் அப்படிங்கிற வகுப்பு நான் ஒரு 3000 ரூபா கட்டணம் கொடுத்து படித்தேங்க. இப்போ ஐயா நமக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக சொல்லியிருக்காரு, இங்கேயே அந்த மாதிரி வகுப்புலாம் எடுக்கலாங்கிறாரு. இது வந்து மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட்டுங்க. நம்மக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டுக்கிட்ட இன்றைக்கி ரொம்ப முக்கியம். நிறைய ஜாதகங்கள் திருமணம் குழந்தைங்களுக்காக தான் எங்கிட்ட வருது. இயற்கையோட அமைப்பாக என்னென்னு தெரிலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் முக்கியமான காரணம் இல்லையா, காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் ஆத்மகாரகன். சூரியனோட தொடர்புங்கிறது சூரியனில் வரக்கூடிய புற ஊதா கதிர்களையும் குருவிலேருந்து வரக்கூடிய மஞ்சள் நிற கதிர்களையும் புத்திர பாக்கியத்துக்கு முக்கியமான பங்களிப்பு இல்லையா. அதை வச்சு தான் அந்த ஆண் வாரிசா பெண் வாரிசா, XYZ இல்லையா, XY chromosome ஆண் குழந்தை, XX பெண்ணு, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் அதை வச்சு தான் வருங்க. அப்போ நீங்கள் ரொம்ப முக்கியமானது சூரியன். அடுத்து முக்கியமாக சப்தாம்சம், அந்த D5 இல்லையா. சப்தாம்சத்தில் நம்ம இப்போ ராசி குண்டலியில் பார்க்குறோம், நவாம்சத்தில் பார்க்குறோம். அடுத்து இங்கே பிரச்சனை இருக்குன்னா ஓகே, சப்தாம்சத்தில் போய் என்ன பண்ணலாங்க, ஆய்வு பண்ணி பார்க்கணும், அந்த அமைப்புகளை பார்க்கணும். அப்புறம் அந்த வியாழன் ராகு ஏதாவது நட்சத்திர பரிவர்த்தனை ஏதாவது இருக்கா, குரு ராகு சாரமோ ராகு குரு சாரமோ. அநேகமாக 1996ன்னு நினைக்கிறேன். ஏங்கய்யா பிரகாஷ் ஐயா, 96 94ங்களா? 94. 94ல் பிறந்தவங்க ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள், இந்த அமைப்பு இருக்கும். குரு ராகு சாரமோ ராகு குரு சாரமோ இதே இருக்கும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த கோச்சார கிரகங்களோட அமைப்பு அதுதான். அதே மாதிரி பற்றில முக்கியமான அமைப்பு சூரியன் சுக்கிரன் பாகை இடைவெளி. நம்ம அந்த திருமண பொருத்தத்தை பார்க்கும்போதே வந்து போன வாரமே அந்த ஒரு தகவல் சொன்னோம். பெயரளவில் திருமண கணவன் மனைவியாக வாழ்வாங்க. அது நம்ம அந்த உதாரண ஜாதகத்தில் வந்து பற்றில பார்க்கலாம். அடுத்தது ஸ்புடகணிதம். தேவைப்பட்டால் இதெல்லாம் என்னென்னா நம்ம மேலோட்டமாக பார்த்தாவே சில விஷயங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலாக போகணும், இதை வந்து அனலைஸ் பண்ணணும், ப்ராப்பராக அவங்களுக்கு வந்து நம்ம கைட் பண்ணணும் அப்படின்னா ஸ்புட கணிதம் இல்லையா? ஐயா நமக்கு நிறைய இப்போல்லாம் எங்களுக்கு உயர்நிலை வகுப்பில் நம்ம பிரகாஷ் ஐயா எடுத்தார். இப்போ நம்ம ஐயாவே உங்களுக்கு எடுப்பார்னு நினைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சும்மா ஆண் ஜாதகம் அப்படின்னா சூரியன், சுக்கிரன், குரு இவருடைய ஸ்புடத்தை எடுத்து போடணும். பெண் ஜாதகமாக இருந்தால் செவ்வாய், குரு, சந்திரன் இவர்களுடைய அந்த மொத்த பாகையும் கால்குலேஷன் பண்ணி 360க்கு மேலே போச்சுன்னா 360 நாள் கழிச்சிடணும். கழிச்சுட்டு அந்த அமைப்பில் நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஆண் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா ரெண்டுமே ஆண் ஆண் அப்படின்னு வந்துச்சுன்னா இவருக்கு வந்து பிரச்சனை இருக்குது இல்லையா? பீஜஸ்புடம், சேத்திரஸ்புடம். பீஜம்னா ஆண் உறுப்பு, சேத்திரம்னா அண்டம், அடிவயிறு இல்லையா? இது பெண்களுக்கு உண்டான சோதனை. அப்போ அந்த அமைப்பு நாம் எடுத்தோம்னா அவங்களுக்கு தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம் பிரச்சனை யாருக்கிட்ட இருக்குது, மருத்துவ சிகிச்சை வந்து யாருக்கு செய்ய போகிறோம் அல்லது யாருக்கு செய்யணும், கணவருக்கு செய்யணுமா அல்லது மனைவிக்கு செய்யணுமா. இப்போ இந்த அமைப்பு எடுத்தாவே இன்றைக்கி 95% கண்டுபிடிச்சிடலாங்க. இதே பெண் ஜாதகத்தில் வந்து ரெண்டுமே பெண் பெண் வந்துச்சுன்னா புத்திரர் இல்லை, அந்த பெண் மலட்டுத்தன்மை உள்ள பெண்ணு. அல்லது ரெண்டுமே ஆண் அப்படிங்கிற அமைப்பு வந்துச்சுன்னா புத்திரர் உண்டு. அல்லது பெண் ஆண் அப்படின்னு வந்துச்சுன்னா மருத்துவ சிகிச்சை எடுத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புத்திரம் பெறக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு வரும் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு பற்றில இதில் வந்து பற்றில வரும். அதே மாதிரி பற்றில இன்றைக்கி ஒரு 2-3 பாயிண்ட் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேங்க. ஒன்று பார்த்தீங்களா தாமத புத்திரம் இல்லையா? ரொம்ப வருஷம் ஆகிடுச்சுங்க இவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியமே இல்லை அப்படின்னா லக்னம் அல்லது 5 குரு நின்று 5ஆம் அதிபதியோட சுக்கிரன் 5 பாகைக்குள்ளே இருக்கணும். அப்போ சுக்கிரனோட தொடர்பு 5ஆம் அதிபதிக்கோ குருவுக்கோ இருக்குது அப்படின்னா 5 பாகைக்குள்ளே இருக்குன்னா புத்திரத்தில் தாமதம் ஏற்படும். ஏன் அப்படின்னா சுக்கிரன் என்னதுங்க? சுக்கிலம், சுரோனிதம் படிச்சிருப்போமா இல்லைங்களா நம்ம? அந்த அமைப்புகளை பற்றில கொடுக்கும். அடுத்து லக்னம் மற்றும் 9ல் 5ஆம் மொத்தத்தில் எப்படி 2 பாயிண்ட்டுமே ஒன்று தான். சுக்கிரனோட தொடர்பு இருக்கக்கூடாதுங்கிறாங்க. ஆக சுக்கிரனோட தொடர்பு குரு மற்றும் 5ஆம் பாவத்துக்கு இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குழந்தை பிறந்துருச்சிங்க, ஆனால் இடையில இறந்துருச்சிங்க, அதுக்கு ஒரு சில கிரக நிலைகள். ஒன்று பார்த்தீங்களா பாவகம், அந்த பாவகம் பாவக அதிபதி காரகன் யாருங்க? குரு. இந்த மூணுமே பலம் இழக்கக்கூடிய காலத்தில் அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இறக்கும். அதற்குண்டான கிரக அமைப்புகள் கோச்சாரத்திலையும் தொடர்புகள் கொடுத்துச்சுன்னா அந்த மாதிரி அமைப்புகள் வரும். தத்து புத்திர யோகம், யாருக்கெல்லாம் வந்து தத்தெடுத்துக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் பார்க்குறோமா இல்லைங்களா? நம்ம நிறைய பேர் குழந்தை இல்லை, சில பேர் தத்து எடுத்துக்கிறாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய காலம். 5ஆம் பாவகத்தில் செவ்வாய் சனி 2 பேரும் சேர்ந்து 5 பாகைக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் சனிங்க கெடுக்குது இல்லைங்களா அந்த பாவகத்தை. அதே மாதிரி 5ஆம் அதிபதி புதனோட வீட்டில் அல்லது புதன் தொடர்பு பெறணும், பட்டுச்சுன்னா அவங்க அந்த தத்து புத்திர யோகம்னு பேர். குழந்தைய தத்தெடுத்துருக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குமா அப்படின்னு சொல்கிறோமா இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பு வரும். தந்தைக்கு வந்து சரியில்லைங்க. நிறைய பேர் இன்றைக்கி நீங்களும் பார்த்துருப்பீங்க, நம்மக்கிட்டே வருதுங்க. குழந்தை பிறந்தவொடனே வருவாங்க இல்லையா? குறிப்பு எழுதணும், அவங்க பாஷையில் அதுதான் குறிப்பு எழுதணுங்க, குழந்தை பிறந்திருக்குங்க அவங்க முதல் கேள்வி என்னென்னா ஜென்ரலாக பார்ப்பாங்க, பெருசாக நாம் சொல்ல மாட்டோம், ஒரு 6 மாதம் ஆகட்டுங்க பார்த்துக்கலாம் அப்படிமோ. ஏதாவது கண்டம் இருக்குது, ஏதாவது தோஷங்கள் இருக்குன்னா அதுக்குண்டான அமைப்புகளை சொல்லுவோம். அப்பாவுக்கு எப்படி இருக்குங்க, அம்மாவுக்கு எப்படி இருக்குங்க, மாமாவுக்கு தாய் மாமாவுக்கு எப்படி இருக்குங்க கேட்குறாங்களா இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்புகளில் இப்போ தந்தைக்கு ஆகாத ஒரு சில நிலைப்பாடுகளும் இருக்குங்க குழந்தைங்களுக்கு. அதில் என்ன ஒரு அமைப்பு கொடுக்குன்னா, சூரியன் ப்ளஸ் அந்த 9ஆம் பாவாதிபதி கெடக்கூடாதுங்க, கெட்டு அந்த மாதிரி அமைப்பு கெட்டு 9ஆம் பாவாதிபதியும் கெட்டு 9ஆம் பாவகமும் கெட்டு போச்சு அப்படின்னா அப்பாவுக்கு கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6, 8, 12ஆம் அதிபதிகள் திரிகோணத்தில் 1, 5, 9ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எடுத்து பாவகிரகத்தோட தொடர்புகள் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அப்போது அந்த தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னா பாதிப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூரியன் 6, 8, 12 நீசம், அஸ்தமனம், ராகு கேதுவோடு சேர்றது, 8ஆம் அதிபதி வந்து 1, 5, 9 அமர்றது, இது போன்ற கிரக அமைப்புகள் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த பாதிப்புகளை பற்றில கொடுக்கும். இந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா தந்தைக்கு ஆகாது, அல்லது தந்தையாரை விட்டு தள்ளி இருக்க சொல்லுவோம் நம்ம, கொஞ்சம் தூரமாக இருங்க, வேறு இடத்துக்கு போக சொல்லுங்கள், இல்லை அவங்க வெளியூருக்கு போக சொல்லுங்கள், அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கர்மா வினையால் அதனால் புத்திர பாக்கியம் தடை ஏற்படுமா, முன்னோர்கள் செஞ்ச கர்மாங்க நம்ம சொல்கிறோமா இல்லைங்களா? அப்போ என்னென்னா 5ஆம் பாவகத்தில் ராகுவோ கேதுவோ தனித்து நிற்கிறது, அந்த மாதிரி அமைப்புகள்னால பாரப்பா இன்னும் ஒன்று பகர கேளு படவரவு அது. அதே மாதிரி பார்த்தா சாரி ராகு கேதுக்களுக்கு ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பஞ்சமத்தில் கருணாகம் இருந்துட்டாலே சீரப்பா ஜென்மனுக்கு புத்திர தோஷம். அப்போ நம்ம அந்த ஒரு பாடல் மட்டும் சொல்லக்கூடாதுங்க, வேறு கிரகத்தோட தொடர்புகளும் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி புதனோட தொடர்புகள் ஏதாவது இருக்கா, அலி கிரகத்தோட நட்சத்திரங்கள் தொடர்புகள் ஏதேனும் இருக்கா, அந்த 5ஆம் பாவாதிபதி ஏதேனும் புதனோட வீட்லேயோ சனியோட வீட்லேயோ நெருங்கி ஏதேனும் ஒரு பாவ கிரகத்தோட தொடர்பில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணணும். எடுத்தோன்னே 5ஆம் பாவத்தை பார்த்துட்டுங்க கெட்டு போச்சுங்க, இவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த 5ஆம் பாவகத்தில் இன்றைக்கி 6, 8, 12 நீசம் பகை பெற்று குரு கெடக்கூடாது, 5ஆம் பாவகம் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இருந்தாலும் அந்த புத்திரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் கொடுக்கும். அதே மாதிரி ஐயா சொன்ன மாதிரி இன்றைக்கி தசாபுத்தி அது ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பு இல்லையா? ஒரு லக்ன யோகரோட தசை ஒருத்தருக்கு நடைமுறையில் இருக்குது அப்படின்னா அதுக்கு அந்த புத்திரனுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். அப்போ 4ஆம் இடம் ஒருத்தருக்கு வேலை செய்யுதுன்னா 5க்கு 12ஆம் இடம் அது புத்திரனுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். அந்த மாதிரி தசாபுத்தியிலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கணிக்கணும். தோசை நிவர்த்தி அப்படிங்கிற அமைப்பு எடுத்தோன்னா இன்றைக்கி 5ல் சூரியன் சனி செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் சேர்ந்து எது எடுத்தாலும் புத்திரர்களால் பரிகாரம் பண்ண உண்டு. ஓகே, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தோஷம் வந்து கடுமையாக இருக்குது, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா காரகன் குருவும் சூரியனும் பலமாக இருக்காங்க, 5ஆம் பாவம் கெட்டு போச்சுங்க, 5ஆம் அதிபதியும் கெட்டு போயிட்டாருங்க அப்படின்னா ஓகே, இவங்களுக்கு பரிகாரம் பண்ணால் கண்டிப்பாக புத்திரனுடைய அமைப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரங்கள் அடுத்த அமைப்பு அதுதான்.
புத்திர தோஷத்துக்கு காரணமான அந்த கிரகத்தோடைய அதிதேவதையை வழிபாடு செய்யணுங்க. முக்கியமான அமைப்பு அதுதான், பிரீத்தி பண்ணுறது அந்த கிரகத்துக்கு. அதே மாதிரி பற்றில ஹோமங்கள் செய்யலாம். இன்றைக்கி புத்திர காமேஷ்டி யாகம் இருக்கா இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் செலவாகும், இருந்தாலும் அதற்கு உண்டான அமைப்புகள் பண்ணும்போது அந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. அடுத்து பற்றில நான் மெயினாக சஜஸ்ட் பண்ணுறது, இன்றைக்கி ஆண் வாரிசு வேணுனாலும் சரி, குழந்தை இல்லைனாலும் சரி, நல்ல ரிசல்ட்டுக்கு நான் ஒரு 3-4 கிளைண்ட்டு கொடுத்துருக்கேங்க. மன்னார்குடி பக்கத்தில் ராஜகோபால சுவாமி ஆலயம். இது என்னென்னா ரொம்ப பழமையான ஆலயங்க. பாம்பை அடக்கி காளிங்கராதானம் செய்து கிருஷ்ண பரமாத்மா சின்ன குழந்தையாக இருக்கும்போது பண்ண ஆலயம். போனவங்களுக்கு தெரியும், கிருஷ்ணர் வந்து குழந்தையாக ஒரு பொம்மை கொடுப்பாங்க. அங்கே போனீங்கன்னா இறை வழிபாடு செஞ்சீங்கன்னா அவங்க மடியில் வச்சிருந்து கொடுத்துடணும். இதுதான் அமைப்புங்க. ஆண் வாரிசுக்கும் நான் கொடுத்துருக்கேன், புத்தர் பிறந்திருக்காங்க, குழந்தை இல்லாத தம்பதிகள் அனுப்பிச்சிருக்கேன். ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயங்க. மன்னார்குடி பக்கத்தில் ராஜகோபால சுவாமி ஆலயங்க.